நெல்லை நட்சத்திர விருதாளர், அநீதிக்கு எதிராக சுழற்றுவோம் சாட்டை என கூறும் தீக்கணை பேச்சாளர் திரு சாட்டை துரைமுருகன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். மருத்துவ பிரதிநிதியாய் பணியை துவக்கி தலைவர் பிரபாகரன் அவர்களால் ஈர்க்கப்பட்டு சீமான் அவர்களின் தலைமையை ஏற்று தமிழ் தேசிய ஊடகவியலாளராய் நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளராய் மிளிர்ந்திடும் சாட்டை துரைமுருகன் அவர்கள் உண்மையை பேசுவோம், உரக்க பேசுவோம் என கூறும் பொது பேச்சாளர் மற்றும் அரசியல்வாதி.
மானமும் வீரமும் அதிக கோபமும் கொண்ட திருநெல்வேலி உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். பேசும்போது சொன்னாங்க, அநீதிகளுக்கு எதிரான சாட்டைன்னு. யார் தவறு செய்தாலும் அதை தட்டி கேட்க வேண்டும். தவறு செய்கிறவன் நம்மை ஆள்பவனாகவும் என் அந்த ஆண்டவனாகவும் இருந்தாலும் கேள்வி கேட்க வேண்டும். எவனாக இருந்தாலும் எதிர்த்து பேச வேண்டும் என்ற உணர்வை எனக்கு கொடுத்தது. 13 முறை வெள்ளைக்காரன் விரட்டுகிறான், சண்டையிட வருகிறான். 13 முறையும் அந்த வெள்ளைக்காரனை திருப்பி அடித்து இதே நாளில் பிறந்த எங்களுடைய பாட்டன் புலித்தேவன் அவனுடைய மண்ணிலிருந்து வந்ததாலேயே அந்த திமிர் வந்தது. அதே போல வெள்ளைக்காரன் போருக்கு போகும்போது அவன் பீரங்கி வச்சிருக்கிறான், அவன் போனா சுட்டு கொன்றுவான்னு தெரியும். தெரிந்தும் மரணத்தை விட மானம் பெரிதென்று வெள்ளனை எதிர்த்து போராடிய எங்கள் பாட்டன் அழகுமுத்துக்கோன். இந்திய நிலத்தில் வெள்ளைக்கனை எதிர்த்து முதல் களப்பணியாக இருந்த எங்களுடைய பாட்டன் சுந்தரலிங்கம் வெண்ணி காலாடி. அதே போல அவன் வழியே வந்து வெள்ளைக்காரன் நம்மளை வந்து அவனை எதிர்த்து பேசினால், கவிதை பாடினால், பேசினால் சிறைப்படுத்திடுவான்னு தெரியும். தெரிந்திருந்தும் 1000 கவிகளுக்கு மேலே வெள்ளையனுக்கு எதிராக பேசி எங்களுடைய பாட்டன் பாரதியார். இப்படி திருநெல்வேலி மண்ணிலே பிறந்த எத்தனையோ பேர் நமக்காக போராடினார்கள். அவர்களுடைய வழி வந்ததால் அந்த திமிர், அந்த கோபம், யாரையும் எதிர்க்க வேண்டும் என்கிற துணிவு வந்தது. பேசும்போது சொன்னாங்க, சங்க இலக்கியங்கள்ல குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என்ற 5 நிலம் இருக்கிறது. தமிழ்நாடு முழுக்க தேடி பார்க்கும்போது ஆவுடையப்பனுக்கு தெரியும். தமிழ்நாடு முழுக்க தேடி பார்க்கும்போது திருநெல்வேலியை தவிர அந்த குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை எங்கும் இல்லை. வரலாற்றுக்கு சொந்தக்காரர் நாம நெஞ்சோடு நிமித்தி சொல்லலாம்.
பேசும்போது அண்ணன் கூட மணி என்ன சொன்னாங்க, நாங்கெல்லாம் சாதியா நிற்கிறது. திருநெல்வேலியில் எப்போதுமே சாதியாக நின்றது கிடையாது. அரசியல் சாதியாக நம்மளை பார்க்கிறதை ஒழிய நம்ம பாட்டன் புலித்தவனுடைய தளபதியாக தேவேந்திர சமூகத்தை சார்ந்திருந்திருக்கிறார். ஒண்டிவீரன் பகடை இருந்திருக்கிறார். அங்கே தேவரும் நாடாரும் பள்ளரும் பறையரும் கோணாரும் செட்டியாரும் அண்ணன் தம்பியாகத்தான் இருந்தார்கள், இருக்கிறார்கள், இருப்பார்கள். நம் மண்ணினுடைய பெருமை நம்முடைய மொழிதான். சங்க இலக்கியங்களுடைய மொழிகள் நம் மண்ணில் இருக்குது. அதை விட வேற என்ன நமக்கு இணைக்கிறதுக்கு வேணும் நம்ம மொழியை தவிர? இன்னைக்கு சங்க இலக்கியங்கள திறவுகோல் வார்த்தை இருக்கு. ஏன்னா துறவால் இடல துறவா கொண்டு வாங்க. துறவால் என்ற வார்த்தை நம்முடைய மொழியில் இன்றைக்கு வரைக்கும் பதிந்து கிடக்குது. அப்படி ஓராயிரம் சொற்கள் நம்மகிட்ட இருக்கு. வேற எந்த மாவட்டத்துக்காரருக்கும் அந்த உரிமை கிடையாது. இன்னைக்கு கீழடி ஆராய்ச்சி முழுமையாக வெளிவந்து விட்டது. ஆனால் ஆதிச்சனுடைய ஆராய்ச்சிகள் முழுமையாக வெளிவந்தால் உலகத்துடைய மூத்த குடி தமிழன், அவன் திருநெல்வேலிக்காரன் என்று நாம் நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு சொல்கிற காலம் வரும். அப்படி ஓராயிரம் பெருமனிடம் சொல்லிக்கொண்டே போக முடியும். எல்லாரும் கேட்பாங்க, எவ்வளவோ சிறைக்கு போறீங்க, வழக்கு வருது, பிரச்சனை வருது, எதை பத்தியும் கவலைப்படாம தொடர்ச்சியா நிக்கிறீங்கன்னா எனக்கு என்ன காரணம் போது, தாமிரபரணி தண்ணியை குடிச்சு வளர்ந்தா அந்த திமிரும் அந்த கோபமும் அந்த மானமும் அந்த ரோசமும் தன்னால வரும். அது வளர்ந்தவங்களுக்கு தெரியும். அறிவை கொடுத்த தாமிரபரணி, அழகை கொடுத்த தாமிரபரணி, அன்பை கொடுக்குது தாமிரபரணி. அப்படி தாமிரபரணியில் பிறந்த நாம் எல்லோரையும் இணைக்கிற இந்த விழாவில் எனக்கும் பேசுவதற்கு வாய்ப்பளித்த திருநெல்வேலி நெல்லை தின இந்த ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருக்கும் என்னுடைய நன்றியும் எங்கள் அண்ணன் சீமானுடைய நன்றியும் சேர்ந்து தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.